அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தற்போதைய இஸ்லாமிய உலகின் மிக முக்கிய செய்தியாக இருப்பது iran அதிபர் பற்றிய செய்தி. நேற்று ஆசர்பைசானில் iran Azerbaijan எல்லையில் அமைந்துள்ள ஒரு அணை திறப்பு விழாவில் அந்த ஆசர்பைசான் அதிபரோடு கலந்து கொண்ட ஈரானிய அதிபர் அந்த நிகழ்ச்சியை முடித்துவிட்டு டெஹ்ரானை நோக்கி திரும்புகின்ற பொழுது டெஹ்ரானை அடைவதற்கு முன்பாகவே அவருடைய Helicopter மாயமானது. ஹெலிகாப்டரிலிருந்து எந்த தகவலும் இல்லாததை தொடர்ந்து அந்த ஹெலிகாப்டரையும் ஈரானிய அதிபர் இப்ராஹிம் ரயீசியையும் அவரிடம் பயணித்த அவருடைய வெளியுறவுத்துறை அமைச்சரையும் இன்னும் சில முக்கியஸ்தர்களையும் தேடும் பணி தீவிரப்படுத்தப்பட்டது. கிழக்கு ஆசர்பைசானில் அடர்ந்த மலைகளும் காடுகளும் நிறைந்த அந்த ஒரு பகுதியில் அவருடைய Helicopter விழுந்து விட்டதாக கணிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 60க்கும் மேற்பட்ட மீட்பு படையினர் அங்கு அழைத்து வரப்பட்டு தேடும் பணி தீவிரமாக்கப்பட்டது. அந்த இரவில் அவர்கள் தேடும் பணியை மேற்கொண்டதுனால அடர்ந்த இருள் சூழ்ந்த காடுகளாகவும் மலைகளாகவும் அது இருந்ததினாலும் கடுமையான மனிதனை உறைய வைக்கும் குளிர் அங்கே நிலவியதாலும் மழை அங்கு பெய்து கொண்டிருந்ததாலும் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் அவர்கள் கிட்டத்தட்ட 12 மணி நேரம் தேடியும் கூட அந்த Helicopter விழுந்த இடத்தை அவர்களால் அறிய முடியவில்லை. இதனைத் தொடர்ந்து அந்த துருக்கியிடம் உதவி கோரப்பட்டு துருக்கியினுடைய அதிநவீன தொழில்நுட்பத்தில் உருவான இரவையும் பகலாக்கும் வெளிச்சங்களை பாய்ச்சுகின்ற வலிமை பெற்ற ஒரு ஹெலிகாப்டரை கொண்டு வரப்பட்டு தேடும் பணி தீவிரப்படுத்தப்பட்டது. அந்த துருக்கியின் முயற்சியின் மூலமாக அந்த Helicopter விழுந்து கிடக்கும் இடங்கள் கண்டறியப்பட்டிருப்பதாக தற்போது செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. ஆயினும் அது மிகப்பெரிய பள்ளமாக ஒரு மிகப்பெரிய பாதாளத்துக்குள் அந்த Helicopter விழுந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில துக்கத்திலும் சோகத்திலும் இருக்கக்கூடிய ஈரானிய சகோதரர்களுக்கு உலக நாடுகள் ஆறுதல்களை சொல்லி வருகிறது. ஆப்கானிஸ்தானுடைய அரசு நிர்வாகம் இந்த இக்கட்டான சூழலில் ஈரானிய சகோதரர்களுக்கு ஆதரவாக நாங்கள் நிற்கிறோம் என்று சொல்லியிருப்பது போல சவுதி அரேபியா, கத்தர் உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் ஈரானுக்காக நாங்கள் இந்த இக்கட்டான நேரத்தில் எல்லா உதவிகளையும், என்னென்ன உதவிகள் அவர்களுக்கு தேவைப்படுகிறதோ அந்த எல்லா உதவிகளையும் செய்ய தயாராக இருக்கிறோம் என்று அறிவித்திருக்கின்றன. இப்போ iran ஒரு தற்போதைய சூழல்ல ஒரு கஷ்டமான சூழலில் இருக்கிறது. அதனுடைய அதிபரை பற்றிய விவரங்கள் இன்னும் தெரியாத நிலையில அவர் இறந்திருப்பதற்குரிய அதிக வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அடர்ந்த காடுகளில், கொடிய மிருகங்கள் வாழக்கூடிய அந்த காடுகளில் அந்த Helicopter விழுந்து கிடப்பதனால, அதுவும் அங்கே காலநிலையும் மிக மோசமாக உறைய வைக்கும், ஒரு மனித உடலை உறைய வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு கடுமையான குளிர் அங்கு நிலவுவதாலும் அடர்ந்த காடுகளாக இருப்பதனாலும் நிவாரணப் பணி, அந்த தேடும் பணி தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது என்ற செய்திகள் வருகிறதை தவிர இதுவரையிலும் அந்த அவருடைய ஈரானுடைய அதிபரை கண்டெடுத்தது பற்றிய எந்த செய்தியும் வரவில்லை. இன்ஷா அல்லாஹ் எது நல்லதோ அது நடப்பதற்கும் அந்த ஈரானிய மக்களுக்கு இறைவன் நிம்மதியையும் அமைதியையும் கொடுப்பதற்கும் இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் துஆ செய்வோம். நல்லவைகளே நடக்கட்டும் என்று நம்முடைய பிரார்த்தனையை அதிகப்படுத்துவோம் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.